Welcome to my channel. இப்போ நான் சொல்ல போகிற பர்சன் யாருன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஒன்றா நம்பர் ஒரு கேடு கெட்ட ஒரு பர்சன். நேற்று ஒரு வீடியோவில் என்ன சொல்லிக்கிறேன்னா, இந்த பதிவு கத்தாழைக்காரனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை இல்லாமல் டைட்டில் பார்த்தேன். கத்தாழைக்காரர் வந்து செந்தில்ங்கிறவர் கத்தாழை ஜூஸு, கீரை விற்கிறது, எல்லா வேலையும் உழைச்சி சம்பாதிக்கிறாரு. அவருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிற இளவரசன் கூட சே சேராதீங்க, அப்போ நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கலாம். அதுக்கு அவர் லைக் பண்ணிக்கிறாரு. அந்த லைக் பண்ணதுக்கு இவன் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவர் அதை லைக் பண்ணிக்கிறாரு. கத்தாழைக்காரனுக்கு நான் தான் யூடியூப் சேனலை ஆரம்பித்து கொடுத்தேன். நான் யூடியூப் சேனலை ஆரம்பிக்கலைன்னு அவருக்கு என்ன தெரியும்? அப்புறம் அவர் சேனலில் இருக்கிற என்னோடய வீடியோவில் டெலீட் பண்ணிடுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொச்சத்தனமாக கேவலமாக சொல்லிக்கிறார். அதாவது நாம் சொன்ன செஞ்ச உதவி யாருக்கும் சொ சொல்லி காமிக்கக்கூடாது. அப்படி சொல்லிக்கிறப்பெல்லாம் அந்த உதவியே பண்ணக்கூடாது. அதுதான் மனுஷ இயல்பு. இவர் ரொம்ப கேவலமாக பேசுகிறார். இவன் வந்து என்ன நினச்சிருக்கிற, இவன் இல்லைன்னா யாரும் யூடியூப் சேனல் நடத்த முடியாது, யூடியூப்பு யார் தெரியாது, என்ன டெக்னாலஜிக்கு இந்த இந்த காலத்தில் வந்து யூடியூப் யார் வேணாலும் நடத்தலாம். அந்த கத்தாழைக்கார செந்தில் வந்து உழைச்சி சம்பாதிக்கிறாருங்க. அவர் வந்து இப்போ ரெண்டு வாரமாக இவங்க கூட பேசுறதில்ல. எப்படி பேசுவாங்க? இவன் குடிச்சிட்டு வீடியோ போடுறது, யாராவது பேட் கமெண்ட் பண்ணால் திட்டு திட்டுறது, அவங்க குடும்பத்தில் கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. எந்த குடும்பத்துலேயாவது இப்படி வந்து குடிச்சிட்டு வீடியோ போட்டு சுற்றிட்டு இருந்தால் யாராவது ஏற்றுக்குவாங்களா? அவருக்கு வந்து என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எதுக்குன்னா இவர் கூட சேர்றதில்ல. இவர் கூட சேர்ந்தா வந்து எல்லாருமே திட்டுவாங்க. இவன் வந்து குடிச்சிட்டு வீடியோ போட்டு வீட்டில் நடக்கிற சண்டை வீடியோ போடுறது, கார் எடுத்துகிட்டு போகிறது, குடிக்கிறது, கறி திங்கிறது, சமைக்கிறது, இதுதான் இவனோட ஹாபீஸு. அந்த கத்தாழைக்கார செந்தில் வந்து அவர் வந்து கீரை விற்கிறது, அவர் எல்லா வே தண்ணி கேன் போடுறது எல்லாமே அவர் ஒரு நேர்மையான உழைப்பாளி. இவனை மாதிரி ஒரு இது தருதலை கிடையாது. பட் அவரை போய் கொஞ்சத்தை கொச்சத்தனமாக நான் என்னோடய வீடியோவெல்லாம் டெலீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு கேவலமான பர்சன் நான் பார்த்ததில்ல. இவன் இல்லைன்னா யாருமே யூடியூப்பு சேனலை எடுக்க தெரியாது போல் பேசுகிறாரு. ரொம்ப வல்கராக பேசுகிறான் டெய்லி ஒவ்வொரு வீடியோலுமே. வீட்டில் நடக்கிற சண்டை வீடியோ போடுறது. நீ அடுத்த கண்டென்ட் எதுவும் கண்டிப்பாக போடு, வியூஸ் போடலின்னு இதை பண்ணுவான் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கேவலமான பர்சன் பார்த்ததே இல்லைங்க.